இப்படியே நம்ம பட்டர்ஃப்ளையை நோக்கி போயிட்டே இருக்கும்போது மக்கள்லாம் நின்னாங்கல்ல, சடக்குன்னு ஒரு யோசனை வந்துச்சு. இங்கே வாங்க, இந்த புத்தாண்டு வரப்போகுது, பழைய ஆண்டு போக போகுது. இப்போ சொல்லுங்க, ஒரு மூணு மூணு எதெல்லாம் தூக்கி தூர போடணும், எதெல்லாம் இனிமேல் கடைபிடிக்கணும்னு மூணு மூணு சொல்லுங்கன்னு சொன்னோம். முத்து முத்தா சொல்கிறாங்க.
நம்மளால எது பண்ணலாம்னாலும் பரவாயில்ல, நன்மை பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, யாருக்கும் ஒரு துரோகம் பண்ணாமல் இருக்கலாம்.
சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணலாம்.
யார் மனசையும் நோகடிக்க கூடாதுன்னா ஒருத்தருடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
இந்த இயர்ல வந்து என்னோட பிசினஸ் வந்து அடுத்த லெவல்ல கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
மணி சேர்க்கணும், அதுக்கப்புறம் நாலு பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும்.
காசிப் பேசக்கூடாது, அது நமக்கே ஆபத்தா வந்து முடியும்.
மரக்கன்றுகளை நட்டு இயற்கையை பாதுகாக்கணும்.
ஒரு நல்ல வேலைக்கு போகணும், என் குடும்பத்தை நல்லா காப்பாற்றணும்.
நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும்.
யார்கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷன் வைக்கக்கூடாது.
எனக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதா என்னுடைய முதல் கனவே.
இந்த வருஷத்துக்கு வந்து நான் ஒரு ஆல் இந்தியா மெடல் பண்ணணும் அப்படின்னு எய்ம் பண்றேன்.
நிறைய தண்ணி குடிக்கணும், ரொம்ப ஹைட்ரேட்டடா இருக்கணும்.
ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சுட்டேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கே முடிக்கணும் அப்படின்ற வந்து அப்படின்றத வந்து நான் யோசிச்சு வச்சிருக்கேன்.
இந்த டைம்குள்ள முடிக்கணும்னு நினைப்பேன், அதை முடிக்க முடியாது. அது ஒன்று இந்த இனி அடுத்த வருஷத்துலேருந்து அதை செய்யணும்னு நினைப்பேன்.
தண்ணி அடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஊர் சுற்றுறது, இதெல்லாம் நிப்பாட்டிட்டு அதுக்கான வழியில் குழந்தைகளுக்கான சேவிங்ஸ் பார்க்கணும்.
அதிகமாக சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். அது வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த டைம் நான் கம்மி பண்ணிடுவேன்.
அடுத்தவங்களை குறை சொல்கிறது, ரெண்டாவது சுயநலம், இது வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி தவிர்க்கணும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பிளானிங் இல்லாமல் எந்த ஒர்க்கும் பண்ணுறது, ஸோ என்னோடய ஹெல்த்தை சரியாக கவனிக்காதது, நிறைய விஷயங்கள் வந்து தள்ளி போட்டது. ஸோ அதுதான் என்னோட லாஸ்ட் த்ரீ மிஸ்டேக்ஸு.
தெரியாத தொழிலை பண்ணிட்டு லாஸ் ஆயிடக்கூடாது.
அன்வான்டாக ஃபோன் பார்க்குறதும், கரெக்டாக டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, தூங்கணும்னு நினைக்கிறேன்.
எதிரிகள் வேண்டாம் அப்படிங்கிற நம்ம எல்லாத்தோடய நல்லா சந்தோஷமாக வாழ்கிற வரையும் சந்தோஷமாக போயிட்டு இருக்கலாம்.